நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி நாளை ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், அந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான பணிகளை செய்து முடிக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த ஓய்வூதிய பணப்பலன்களை பெறுவதற்கு வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு அலுவலகங்களில் பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்களுடைய குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அதேபோல் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுடைய குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், முன்னாள் படை வீரர்கள் ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்கள் சிறப்பு கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதேபோல் வந்து இந்த குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு பிரதிகளில் வந்து அனுப்பக்கூடிய வகையில், அதாவது அந்தந்த அரசு சார்பாக மாவட்ட ஆட்சியர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் வந்து எத்தனை பிரதிகளில் வந்து அனுப்ப வேண்டுமோ அவற்றை வந்து அனுப்பி வைக்க வேண்டும். அதற்கான கால அவகாசங்களும் அதற்கு முன்பு வந்து வழங்க கோரிக்கைகளை வந்து அனுப்பி வைப்பதற்கான குறிப்பிட்ட தேதிகள் வந்து வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகளும் அது பற்றிய வந்து கால அவகாசங்களும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த கால அவகாசத்திற்குள் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த தேதிக்குள் வந்து ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொள்வதற்கு, இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தங்களது கோரிக்கை மனுக்களை வந்து கண்டிப்பாக அனுப்பி வைக்க வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த கூட்டத்தில் பங்கேற்க விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வந்து இரண்டு பிரதிகளில் உரிய விவரங்களுடன் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதிக்குள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும், தீர்வு காணப்படாத ஓய்வூதிய சிக்கல்கள் குறித்து திருச்சி மண்டல இணை இயக்குநர் முன்னிலையில் ஆலோசிக்கப்படும் எனவும் ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதன் மூலமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றாம் தேதி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வந்து காலை பத்து முப்பது மணி அளவில் ஓய்வூதியர்களுடைய குறைதீர் கூட்டம் நடைபெற இருப்பதாக தெரிகிறது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஓய்வூதியர்கள் வந்து தங்களது கோரிக்கை மனுக்களை வந்து ஜனவரி மாதம் முப்பதாம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். அதாவது இரண்டு பிரதிகள் இரண்டு பிரதிகள் வந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் தெரிவிப்பு அறிவிப்புகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.